அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலிருந்து PGTRBக்கான தமிழ் ஒரு மதிப்பெண் வினாக்கள் 10ஆம் வகுப்புலேருந்து முதல் வீடியோ போடுறேன் பாருங்கள். விருந்தே புதுமை என்று கூறும் நூல் தொல்காப்பியம். ரெண்டாவது கேள்வி, மருந்து ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியவர் ஔவையார். அடுத்தது மூணாவது கேள்வி, திருவள்ளுவர் விருந்தோம்பலை எந்த இயலில் வலியுறுத்தியுள்ளார்? இல்லறவியல். அடுத்தது பாருங்கள், நாலாவது கேள்வி, வெற்றி வேட்கையின் வேறு பெயர் நறுந்தொகை. அடுத்தது அஞ்சாவது கேள்வி, காசி நகரத்தின் பெருமைகளை கூறுகிற நூல் காசிக்காண்டம். அடுத்தது ஆறாவது கேள்வி, அதிவீரராம பாண்டியருக்கு வழங்கும் வேறு பெயர் சீவலராமர். ஏழாவது கேள்வி, சிற்றிலக்கியங்களின் வகைகள் மொத்தம் 96. எட்டாவது கேள்வி, பிள்ளைத்தமிழில் இடம்பெறும் பருவங்கள். பிள்ளைத்தமிழ் பருவங்கள் மொத்தம் 10 பருவங்கள். ஒன்பதாவது கேள்வி, செங்கீரை பருவம் குழந்தையின் எந்த மாதங்கள்? 5 to 6. 10வது கேள்வி, குமரகுருபரின் காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டு. 11வது கேள்வி, செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் எத்தனையாவது பருவம்? இரண்டாம் பருவம். அடுத்தது 12வது கேள்வி, கிண்கிணி என்ற அணிகலன் அணியும் இடம்? காலில். 13வது கேள்வி, சிறு பண்டி சரிந்தாட என்பதில் பண்டி என்பதன் பொருள் வயிறு. 14வது கேள்வி, சூழி என்பது டேஸ் கொண்டை. 15வது கேள்வி, சிறு பண்டி இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. சிறுமை கூட்டல் பண்டின்னு பிரிக்கலாம், மை விகுதி பெற்று வருது, அதனால் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. 16வது கேள்வி, நீத்துப்பாகம் என்பதன் பொருள் மேல்கஞ்சி. அடுத்தது 17வது கேள்வி, தொகை நிலை தொடர்கள் மொத்தம் 6. 18வது கேள்வி, காலம் கடந்த பெயரெச்சம் டேஸ் ஆகும் வினைத்தொகை. 19வது கேள்வி, மலர்கை கயல்விழி ஆகியன டேஸ் தொகைகள் உவமை தொகை. 20வது கேள்வி, வீசு தென்றல் டேஸ் தொகை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசிய தென்றல், 3 காலத்தை குறிக்குது, அதனால் வினைத்தொகை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.